வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த வெங்கடசமுத்திரம் ஊராட்சிக்கு உட்பட்ட கோவிந்தாபுரம் கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஓம் சக்தி ஆலயத்தில் வி எஸ் முப்பத்தி ஐந்து மன்றத்தின் சார்பாக ஸ்ரீ சக்தி சூலத்திற்கு அதிகாலை சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் ஆராதனையும் செய்து ஆயிரத்தி எட்டு போற்றி மந்திரங்களும் பாடி வழிபட்டனர். தீச்சட்டி ஏந்தி கோவிந்தாபுரம் கிராமத்தில் உள்ள ஓம் சக்தி கரக்கோவில், அருள்மிகு ஸ்ரீ சிவசுப்பிரமணிய முருகர் ஆலயம், அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில், அருள்மிகு ஸ்ரீ ராமர் கரக்கோவில், அருள்மிகு ஸ்ரீ எல்லையம்மன் ஆலயம், அருள்மிகு ஸ்ரீ எட்டியம்மன் கோவில் உள்பட கோவிந்தாபுரம் ஊரிலுள்ள அனைத்து கோவில்களுக்கும் பம்பை மேளத்துடன் கஞ்சி அமுது மற்றும் தீச்சட்டி ஏந்தி திருவீதி ஊர்வலம் சென்று ஒவ்வொரு கோவிலிலும் சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். ஓம் சக்தி ஆலயத்தில் அம்மனுக்கு தாலாட்டு பாடி பூஜைகள் செய்தார்கள். முன்னதாக ஓம் சக்தி பக்தர்கள் காப்பு கட்டி ஒன்பது நாள் விரதமிருந்து பக்தியுடன் பூஜை செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் கோவிந்தபுரம் அருள்மிகு ஓம் சக்தி ஆலயத்தின் வி எஸ் முப்பத்தி ஐந்து மன்றத்தின் தலைவர் குரு சக்திகள், மாவட்ட தலைவர் சதானந்தன் மற்றும் வட்ட தலைவர்கள் சந்திரசேகர், தண்டபாணி, பிரபாகரன், கிராம தலைவர்கள் உமாபதி, திருப்பதி நடராஜன், நந்தகுமார், சுபாஷ் சந்திரபோஸ், கோவிந்தராஜ், ஓம் சக்தி மன்ற பொறுப்பாளர்கள் முனிரத்னம், துணை தலைவர் ராமமூர்த்தி, செயலாளர் மகளிர் அணி குந்தியம்மாள், குமாரசாமி, தேவேந்திரன், உமாபதி, ஜெய்பால், முரளி, கோவிந்தசாமி, ராக்கப்பன், கோவிந்தசாமி, முருகேசன், சகாதேவன், கஜா, ராஜா, மகாலிங்கம், பெரியசாமி, பழனி, சுப்பிரமணி, சீனிவாசன், கிருஷ்ணமூர்த்தி, ஆட்டோ பி சக்தி, சண்முகம், உமாபதி, ரவி, தேவன், ரவிக்குமார், சரவணன், கோவிந்தராஜ், பழனிவேல், பாபு, வெங்கடேசன், விநாயகன், ஆனந்தம், சங்கர், ரமேஷ், சரவணன், சரணேஷ் மற்றும் உள்ளிட்ட ஏராளமான சக்திகள் கலந்து கொண்டு அம்மனுக்கு கஞ்சி அமுது மற்றும் தீச்சட்டி ஏந்தி நேர்த்திக்கடன் செய்து பின்பு வழிபட்டனர். பின்னர் ஓம் சக்தி ஆலயத்தில் மகா அன்னதானமும் நடைபெற்றது. இதில் ஏராளமான தாய்மார்கள், பெரியோர்கள், இளைஞர்களும் கலந்து கொண்டார்கள். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளை பாருங்கள்.
புதுக்கோட்டை புவனேஸ்வரி புவனேஸ்வரம் ஜெகதீஸ்வரி மன்னடியின் மல்லீஸ்வரி நங்கநல்லூர் ராஜேஸ்வரி பாகேஸ்வரி யோகேஸ்வரி லோகேஸ்வரி மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி உறையூர் வெங்காளி உஜ்ஜயினி மாகாளி திருவாச்சூர் மதுர காளி திருவக்கரை வக்ரகாளி பத்ரகாளி ருத்ரகாளி நவகாளியே. ஓம் சக்தி ஓம் சக்தி தாயே, உலகாளும் ஒரு அன்னை நீயே. ஓம் சக்தி ஓம் சக்தி தாயே, உலகாளும் ஒரு அன்னை நீயே. எல்லோர்க்கும் அருள் தரும் உந்தன் கரம், உன் பிள்ளைக்கு தர வேண்டும் தாலி வரம். பிள்ளையின் துன்பம் அன்னையை சேரும், உன் விழி பார்த்தால் என் துயர் தீரும். நீ வைத்த குங்குமம் அழிந்திடலாம். ஓம் சக்தி ஓம் சக்தி தாயே, உலகாளும் ஒரு அன்னை நீயே. திருக்கடவூரின் அபிராமி, சிதம்பரத்தில் நீ சிவகாமி, திருப்பத்தூரின் பூமாரி, திருவேற்காட்டில் கருமாரி. மண்டை காட்டு பகவதியே, மயிலாப்பூரின் கற்பகமே, கொல்லூர் வாழும் மூகாம்பிகா, தட்சிணேஸ்வரம் பவதாரிணி, ஜெகதாம்ப வடிவாம்ப கனகாம்ப லலிதாம்ப பாலாம்ப ஞானாம்ப நாகாம்ப சொர்ணாம்ப சென்னியம்மா பொன்னியம்மா கங்கையம்மா செஞ்சியம்மா கோணியம்மா குலுங்கியம்மா கன்னியம்மா துளசியம்மா ஸ்ரீசைல பிரபராம்ப பெரியநாயகி ஸ்ரீரங்கப்பட்டணத்து ரங்கநாயகி தாலிபந்த மங்களாம்ப தையல் நாயகி மருவத்தூர் அம்மாவே வந்து நில்லடி. ஓம் சக்தி ஓம் சக்தி தாயே, உலகாளும் ஒரு அன்னை நீயே. நெல்லை நகர் காந்திமதி எல்லையம்மா இசக்கியம்மா மீனாட்சி காமாட்சி தேனாட்சி திருப்பாச்சி விருப்பாட்சி விசாலாட்சி தாயே அம்மா. காரைக்குடி நகர் வாழும் கொப்புடையம்மா. பைரவியே வைஷ்ணவியே அருக்காணி அம்மா செல்லாயி சிலம்பாயி கண்ணாத்தா சாரதாம்பா பன்னாரி அம்மாவே பால சௌந்தரி துர்க்கையம்மா குமரியம்மா வேப்புலியம்மா கௌரியம்மா கோலவிழியம்மா முத்தாலம்மா கஸ்தூரி வராகியம்மா நீலாயதாட்சி முத்துமாலையம்மா பராசக்தி கொல்லிமலை மாரியம்மா அபயாம்பிகை நீலாம்பிகை அலமேலம்மா மணிகோலம்மா நாராயணி தாட்சாயணி கன்னிகா பரமேஸ்வரி கனகதுர்க்கையே பவானி ஆவுடையம்மா என் பூவும் பொட்டும் நிறைந்திருக்க கண் பாரம்மா. அம்மா அம்மா
வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகின்றோம் காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா.